ॐ नमः शिवाय

புரிபவனே எங்கள் மாதவ பெருமானே மாயங்கள் புரிபவனே எங்கள் மாதவ பெருமானே மாயவனே தூயவனே மாதவ பெருமானே పది ఆండవని గోాలని గోపాలని అలర్మేల్ మంగై మనాడని వైకుందనీ వైగుందని వరమణి తేమయావని மை கா தவ சும் எங்கும் எங்கும்றிவோம் நாராயணா தவ பயனின்றி அடக்கிது நம்மை அறிவோம் நாராயணா செய்பவனே எங்களா பத் பாந்தவனே ஜாலங்கள் செய்பவனே எங்களா பத் பாந்தவனே கேசவனே தேசிகனே ராகவ பெருமானே பலர் மேல் மங்கை மனி சாரங்கனி சாரங்கனே சர்ப்பத்தில் தூயில்கின்ற சாதுரியனே ஸ்ரீரங்கனே ஸ்ரீரங்கனே சகலமுமறிந்த சாகசனே முன்கரமேந்தும் அறிவோம் நாராயண அமுத கலசம் அதனுடன் தோன்றும் அறிவோம் நாராயணே சாதுங்கனே சகலம் வேங்கடம் வாழ்பவனே எங்கள் வேங்குழல் நாயகனே வேங்கடம் வாழ்பவனே எங்கள் வேங்குழல் நாயகனே மாமணியே மாமழையே கேள்வியின் நாயகனே கோவிந்தனே திருமலை திருப்பதி ஆண்டவனே கோபாலனே கோபாலனே அலமேல் மங்கை மனாடனே கோவிந்தனே கோவிந்தனே திருமலை திருப்பதி ஆண்டவனே கோபாலனே கோபாலனே அலர்மேல் மங்கை மனாடனே நாரணனே நாரணனே நான் மறை வேதத்தின் மூலவனே நாரணனே நாரணனே நான் வேதவனே தசரதம் பெற்ற திருவரு செல்வா ஹரிவோம் நாராயணா சுயமரம் கண்ட சுந்தரராமா ஹரிவோம் موسیقی

य स्वाहा स्वाहां महान्तपालेराणि विजित्यधीन नामानि ग्रन्थाभिमदनी स्वाहासो

ஆஹ் வாது வர்றாய் சென்று வந்தவர்கள் அவர்கள் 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 تھي دا نے درد دا ڈائریکٹر سلام بلا اساں کام باک پرھا دا موتے مستو ایں ریٹاں دے تختہ ورتی سا ری داں مکتاں ہیاں ناں تاں گایا نِگدا سرتاں سلام مسر وی نو کاں حالاں ایمان دے کچ اساں ध्याज विश्वे हि ध्याजन्न गुरवणे नमः स्नेहं लभत मङ्गलं वित्तमेय प्रोभिन्ने ममिनम वन्दे स्वाहा मृदात्वाद गुग्गि मद्भदनम पवित्रां सोमनाथ प्रभागे गमनाराय स्वाहा देवतनं रत्नमय मूलेग बन्ता अय्येंद्रजं धम्रे गन्दे स्वाहा मदित्र आत्मकले नव सप्तवृणि देवेन नमो سوند سوک سوشم

uh -huh.

ائلاروپے سروٹارا بہت پروتی

யாகசாலைக்கு வந்திருந்து இந்த யாக வேட்டியிலே கலந்து கொண்டு எம்பெருமான் வீர நரசிம்ம சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றியுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வெண்ணாற்றங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களும் தயவு செய்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் ஏன்னா இந்த பாக்கியம் இன்னுமே நமக்கு கிடைக்காது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இனிமே இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க போகுது அதனால

உள்ளூர்கார பொதுமக்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ சங்கல்பம் பண்ணணுமோ எல்லாரும் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து சங்கல்பத்தில் கலந்து கொண்டு பெருமான் பரிபூர்ண அவர்களை பற்றியிருமாறு கேட்டுக்கொண்டோம் या नकराहि येन दस्वाह प्रवायते निहम्बाजु गौतम सलो तन्ताभि कीरये नमे कं दत्त आन दयाल तेरे पाणि या भव जिन्द बरा रज्यो निवा विहानोनि बदागे दे यास्पा स्वाहा वानी सरद देवक ज्योत्तकं दिवान सताव जाभवेद आगातने विधाद समस्तम जननिहले अक्या सत्य अज्ञावे सभा दनान स्वाहा ब्रह्मदेव प्राणिनस्त्रं वाक्य प्रज्ञावे موسیقی <سؤال> موسیقی

சிவ் வாசய சப் நாம சாம்பி சமீபிரமே பூர்ணமியா விமாத

موسیقی <Sessing> <Sessing> محا پرچویادر جنا مہاجمے اینت کراجی انتاد نمو نارایا ில் பத்து சேர்க்கு விஷயம் நல்ல வாக்கியம் جس کو we